சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி. கொடுத்த கரத்துக்கு சொந்தக்காரனான பாறையின் வம்சத்தில் உதித்தவரும் ஆதியில் ஸ்ரீ ராவணன் மகாராஜா பரம்பரையில் இருக்கும் சூரிய குலத்தோரும் எங்கும் முதன்மை எதிலும் முதன்மை காணும் சமுதாயத்தில் ஏன் உலகத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும் உன்னதமான பிரபுத்துவம் நிறைந்த மன்னாதி மன்னர்களாக மண்ணாள பேரரசர் வம்சத்தில் உயர்ந்த சிம்மத்தில் உயிர்த்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்மத்தில் உதித்தவர்கள் வீட்டிலே இருந்தாலும் தொழிலில் இருந்தாலும் அவர்களுக்கு படிப்படியாக உயர்வு பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். மிக உயர்ந்த நிலைக்கு மிக விரைவில் வந்துவிடுவார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம். தன்னுடைய சக தோழர்களும் தோழிகளும் பொறாமைப்படும் அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை உயர்ந்த இடத்தை எட்டி பிடித்து விடுவார்கள். ஏனெனில் சிம்மத்தில் உதித்தவர்களுக்கு உயர்ந்த குணமும் உயர்ந்த நோக்கமும் உயர்ந்த பண்பாடும் நிறைந்தவர்கள். அதனால் உயர்வு அவர்களுக்கு எளிதாக கிடைக்கின்றது. இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு இயற்கையை வகுத்து கொடுக்கின்றது. ஏனெனில் உயர்வு பெறவே இப்பிறவில் சிம்மத்தில் ஒரு குழந்தை உதிக்கின்றது. இவர்களில் தோல்விக்கு காரணம் இவர்களே. ஏனெனில் இவர்கள் ஒருவரை நம்பிவிட்டால் பல லட்சங்களை பல கோடிகளை எந்தவித ஜாமீன் இல்லாமல் கொடுத்து விடுவார்கள். அதையே இந்த பணம் வாங்கியவர்கள் காரணமாக வைத்து நான் உங்களிடம் பணம் வாங்கவில்லை என்று ஏமாற்றி விடுவார்கள். மேலும் அடுத்தவர்கள் ஜாமீன் போட்டும் ஏமாந்து விடுவார்கள். தங்க மனசுக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மத்தினரை ஏமாற்ற நினைத்தா ஏமாற்ற நினைப்பவர்களுக்கும் அதிவிரைவில் அகால மரணமும் மிகப்பெரிய கண்டமும் ஏற்படும். ஏனெனில் இவர்களின் மகம் நட்சத்திரத்தில் தான் ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரத்தால் அகிலத்தை ஆள்பல் உயிர்த்த நட்சத்திரமும் அனைவருக்கும் மரணத்தை சரிசமமாத்திர யமதர்மராஜா உதித்த நட்சத்திரமும் மகம் நட்சத்திரமே. உலகெங்கும் இருக்கும் தோழர்களே, சகோதர சகோதரர்களே, தங்கள் பணம் பல லட்சங்களை சிலர் வாங்கி ஏமாற்றி இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பும் பெருங்கண்டமும் ஏற்படுகிறது. அதை பற்றி சிந்திக்காமல் நீங்கள் உங்கள் முயற்சியை துரிதப்படுத்துங்கள், காரியத்தை செயல்படுங்கள். வெற்றி பலவழி உங்களை தேடி வரப்போகிறது. அதிர்ஷ்ட காற்று உங்களை எப்பவும் அடிக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மத்தில் உய்த்தவர்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகவும் கடைபிடிக்க சூட்சம ரகசியத்தை சொல்லுகிறேன்.
சிம்மத்திற்கும் சுக்கிரனுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனெனில் சிம்மத்தில் உய்த்தவர்களுக்கு காலபுருஷனுக்கு மூன்றுக்குரியவன், சிம்மராசிக்கு மூன்றுக்குரியவன் பத்துக்குரியவன் அசுரக்குரிய சுக்கராச்சாரியாரே வருகிறார். இவர்கள் அடுத்த நிலைக்கு செல்ல தொழில் உயர்ந்த ஸ்தானத்தை எட்டி பிடிக்க பல கோடிகளை வெகு இலவாக சம்பாதிக்க சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அவசியம் கோரைகளில் சுக்கிர கோரையை இவர்கள் பயன்படுத்த வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமை காலை 6லேருந்து 7லிருந்து வரும் சுக்கிரகோரையும், மதியம் 1லிருந்து 2லிருந்து வரும் சுக்கிரகோரையும், இரவு 8 to 9 வரும் சுக்கிரகோரையும், இந்த கோரைகளை பயன்படுத்தி இந்த கோரைகள் இவர்கள் பொன்னாபரண நகை வாங்கலாம். ஒரு லேண்ட் இடம் வாங்கும்போது அதற்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். மற்றும் இவர் போர்வெல்ஸ் நீரூற்று அமைக்கும்போது அந்த நேரத்தில் நீரூற்றை தொடங்கலாம். மற்றும் இவர்கள் ஒரு பேங்கில் அமௌண்ட் செலுத்தும் போது இந்த காலங்களில் இவருடைய பணத்தை டெபாசிட்டாக செலுத்தலாம். இதை மாதிரி நல்ல ஆக்கப்பூர்வமான சக்திகளை, செயல்களை, காரியங்களை இந்த சிம்மத்தினர் சுக்கிர கோரைகளை செய்து வரும் பொழுது அன்றைய நாள் முழுவதும் இவர்களுக்கு அன்ற ஆண்டு முழுவதும் ஏன் ஆயிரம் முழுவதும் அதிர்ஷ்டம் விருத்தி அடித்து கொண்டே இருக்கும். ஏனெனில் இவர்கள் அதிர்ஷ்டத்தின் நீரூற்றுகளாய் இருக்க பிறந்தவர்கள். மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசிகளுக்கு எல்லாமே இலகுவாக கிடைக்கும். நல்ல தாய் தந்தைகளின் அன்பு கிடைக்கும், நல்ல மனைவி மக்களின் அன்பு கிடைக்கும், நல்ல குழந்தைகளின் பேரழைப்பு கிடைக்கும். தன்னை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். எப்பொழுதுமே இவர் ராஜாவாக, மகாராஜாவாக, எம்பரர் பேரரசாக வரக்கூடிய யோகம் படைத்தவர் சிம்மத்தில் உயிர்த்த மாணிக்கங்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போட்டி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தாம் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காத கூடியவர்கள். இயற்கைக்கும் கடவுளுக்கும் குலதெய்வத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள். எதிரிக்கு அநியாயத்துக்கு எதிர்த்து நிற்பவர்கள். அதனால்தான் இவர்களுக்கு எதிரிகள் அதிகம் உருவாகின்றார்கள். ஏனெனில் இவர் கண்ணுக்கு முன்பாக அக்கிரமம் அநியாயம் நடப்பது இவர்களுக்கு அறவே பிடிக்காது. அதை தட்டி கேட்பார்கள். இதனால் சிலர் இவர்களை பகைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் இவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகம் உருவாகும். எப்படி எதிர்ப்புகள் வந்தாலும் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று 1000 கைகள் என்ன, 1,00,000 கைகள் நீங்கள் மறைத்தாலும் சிம்மத்தை மறைக்க முடியாது. ஏனெனில் சிம்மம் ஒளியின் ராஜா, நெருப்பின் ராஜா, நெருப்பு கிரகம் சூரியன். சூரியனுக்கு நிகர் ஒருவருமே நிற்க முடியாது. அதாவது சிம்மத்தில் உயித்த சிங்கங்கள் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற அங்கங்கள். அதனால் எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரமும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருள்கிரமும் மகா சக்தி தேவியின் சமயபுரத்தானின் அருளாசையும் ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளாசியும் சிவபெருமானின் அனுக்கிரமும் நிதர்சனமாய் இயற்கையாகவே அளவுக்கு அதிகமாக பெற்றவர்கள் இந்த சிம்மத்தினர். ஏனெனில் மேஷத்திலிருந்து எண்ணி வரும்போது காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாக, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசியாக, ஸ்திர ராசியாக, உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் ராசியாக, ஏன் மற்றவரை வாழ வைக்கும் வரம் படைத்தவர்கள். இவர்கள் கைகளில் ஒரு கரங்களில் ஒரு நல்ல நிகழ்வுகள் கிடைத்தால் அதை உலகத்திற்கு மிக எளிதாக பறைசாற்றி விடுவார்கள். ஏனெனில் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரர்கள். மற்றவர்களும் தான் போல் வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள், மற்றவர்களை வளர்த்து விடவும் நினைப்பவர்கள், தூக்கி விடவும் நினைப்பவர்கள். இது இவர்களின் பிறவிக்குணம். ஆனால் மற்ற ராசிக்காரர்களை சிம்மத்தை பொறாமையத்தான் பார்ப்பார்கள். ஏனெனில் மற்றவர் ஒரு காரியத்தை நிகழ்வெடுத்து முயற்சி பண்ணி உயர்ந்த நிலைக்கு வர 10க்கு 20 முறை முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் சிம்மத்தினர் 1க்கு 2 முறை முயற்சி செய்தாலே அந்த பொருள் இவர்கள் கைக்கு வந்து சேரும். அவர் விரும்பிய பொருள் வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ஏன் பல ஏக்கர் நிலமாக இருந்தாலும் சிம்மத்தினருக்கு பிரபஞ்சம் இயற்கையாக கொடுத்து விடும். ஏனெனில் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 2க்கும் 11க்கும் உரியவராக ஆகி இவர் எப்பொழுதுமே இவர் நல்ல புத்திசாதனமாக பேச்சு திறமையினால் அறிவு திறமையினால் இவர்கள் உலகத்தில் அறிவு ஜீவிகளாகவே ஜீவிக்கிறார்கள் இந்த சிம்மத்தினர். இவர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பொன்னாபரணத்துக்கான குருபகவான் 12 மறைவதால் இவருக்கு எப்பொழுதுமே மாறிவிட்டில் வசிக்கக்கூடிய ராஜயோகமும் மிக உயர்ந்த ஸ்தானங்களில் பதவி வகிப்போரும் உயர்ந்த இடங்களில் அரசாங்கத்தில் மிகவும் உயர்ந்த பதவி இருப்போரும் மற்றும் ஒரு கம்பெனியில் மிகப்பெரிய ஸ்தானத்தில் ஜீவோ நிலையில் ஆக்கப்படுவோரும் பச்சங்கு சைப்பட அளவுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தில் இருப்போரும் மற்றும் சாதாரண கிராமத்தில் இருந்தாலும் பல ஏக்கர் கணக்கில் நிலங்களை வைத்து பண்ணையாளரை வளரக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள் சிம்மத்தினர். ஏனெனில் இவருக்கு சுகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் 4க்கும் 9க்குரியவராகி சுகபோகத்தை தந்து இவர்களை கலியுகத்தில் ராஜாதி ராஜா வளமுறை அப்பன் முருகனை இவர்களுக்கு அருள் புரிகின்றான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
என்று அப்பன் ஆறுமுக கடவன் படையப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இந்த 2025 மட்டும் இல்லாமல் நீங்கள் சுக்கிரகோரையை பயன்படுத்த நினைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை விதியை பிடித்து திதியை வெல்லக்கூடிய ராஜ யோகம் கிடைத்து இந்த 2025 மட்டுமல்லாமல் இந்த காணொலியை கேட்கும் அன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆறுமுக கடவுள் அப்பன் அனுக்கிரகத்தினாலும் ஸ்ரீ ரங்கநாதர் அனுக்கிரகத்தினாலும் திருப்பதி அப்பன் ஏழுமலை அனுக்கிர ஆஞ்சநேயர் அனுக்கிரகத்தினாலும் நீங்கள் மிகப்பெரிய சாதுரியமான குபேர கோடீஸ்வர யோகம் பெற்று அழகாபுரிக்கு அரசனான குபேரனுக்குள் வாழக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் இன்றிலிருந்து உங்கள் நல்ல நிகழ்வுகளை எதுவார்ந்தும் சுக்கிர கூரையில் பயன்படுத்துங்க. சுக்கிர கூரையை முழுமையாக பயன்படுத்தி சுக்கிரபாபா அனுக்கிரகத்தை கட்டி இகுலக சுகபோகத்தை பெற்று மிகவும் குபேரனாய் வந்து கோடா கோடியான ஐஸ்வர்யங்களை பெற்று அந்த அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்ற சொல்லுடைய மகாலட்சுமி அனுக்கிரகம் பெற்று மிகவும் குபேரனாக வரக்கூடிய ராஜயோகத்தை விரைவில் பெறுகின்றவர்கள் சிம்மராசினரே, சிம்மராசினரே, சிம்மராசினரே.